வணக்கம். இன்னைக்கு ஆடிப்பூரம். ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வந்து வளைகாப்பு பண்ணுவாங்க. அதுக்காக கீழே பேரிச்சம்பழம், பழங்கள், சாக்லேட்ஸு, அப்புறம் வளையல், பூ, வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து 1008 போற்றி சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த குங்கும அர்ச்சனை பண்ணுறது தான் இப்போ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். குங்கும அர்ச்சனை பண்ணி எல்லாருமே அந்த குங்குமத்தை கொண்டு வந்து அம்மன் கீழே வந்து வச்சுருக்காங்க. வச்சுருக்கிற குங்குமத்தோடு சேர்த்து வச்சிடணும். அதை வந்து நமக்கு தீப ஆராதனையெல்லாம் காமிச்ச பின்னாடி நமக்கு வந்து பிரசாதமாக கொடுத்துருவாங்க. இந்த அம்மனுக்கு வந்து அதுக்கப்புறம் வளைகாப்பு பண்ணுவாங்க. வளைகாப்பு பண்ணதுக்கப்புறம் நிறை மாத கர்ப்பிணிகள், கர்ப்பிணி பெண்கள் வந்திருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வச்சு, அல்லது குழந்தை வரம் வேண்டி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களையும் உட்கார வச்சு வளைகாப்பு பண்ணுவாங்க. அதோட வீடியோ நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ அம்மனுக்கு வளையல் போட்டு விட போகிறாங்க. அந்த அர்ச்சகர் பாருங்கள், கையில் சந்தனம் குங்குமம்லாம் அதில் வச்சிட்ருக்காங்க. வச்சுட்டு அம்மனுக்கு கையில் வந்து போட்டு விடுவாங்க. அந்த கையில் போட்டிருந்த வளையலை எடுத்து அந்த கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தை வரம் வேண்டி வந்திருக்கவங்களுக்கும் போட்டு விடுவாங்க. கையில் எடுத்து வச்சுருக்காங்க, போட்டு விட போகிறாங்க. இதை போட்டுட்டாங்க. அம்மனுக்கு வந்து வளைகாப்பு பண்ணிவிட்டு அம்மனுக்கு வந்து ஆலாத்திலாம் எடுப்பாங்க. ஆராத்தி எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, ஆராத்தி எடுப்பாங்க. நமக்கு எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரியே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வந்து 5 வகை சாப்பாடு, 7 வகை சாப்பாடுன்னு சொல்லி வச்சு நெய்வேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்துக்கும் வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. இப்போ தீப ஆராதனை காட்டுறாங்க பாருங்கள். அதுக்கடுத்து வந்து இந்த கர்ப்பிணி பெண்களை உட்கார வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து 5 பெண்கள் 7 பெண்கள் சேர்ந்து பூ வச்சு விட்டு கன்னத்தில் நெத்தியிலலாம் சந்தனம் குங்குமம்லாம் இட்டு விட்டு அடுத்து வந்து வளையல் போட்டு விடுவாங்க. கால்லெல்லாம் வச்சு வச்சு விடுறாங்க பாருங்கள். மூத்த பெண்கள் இருப்பாங்களா, வயதில் மூத்தவங்களை வந்து இந்த மாதிரி பண்ண சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அம்மனும் ஜெகஜோதியாக சூப்பராக இருந்தாங்க. பாருங்கள், அம்மன் எப்படி வயிற்றுல புள்ள தாச்சி மாதிரி எப்படி இருக்காங்க பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இப்போ ஆராத்தி எடுக்கிறாங்க அம்மனுக்கு. 5 பெண்கள் சேர்ந்து ஆராத்தி எடுத்துட்ருக்காங்க. ஆராத்தி எடுத்து அம்மனுக்கு நெத்தியில் வந்து வச்சு விட்டு அங்கே கொண்டு போய் வெளியில் ஊற்றி விட்டு வந்துடுவாங்க.
அம்மனுக்கு வச்சு விடுறாங்க பாருங்கள். இது வந்து அங்கே வந்து மீனாட்சி அம்மனுக்கு வளையல் மாலை மாதிரி போட்டிருந்தாங்க, அதை எடுத்திருக்கேன். Thanks for வாட்சிங்.